எங்களுக்கு வந்துட்டு ஒரு புகார் வருது அதாவது எங்களுடைய கட்சி நபர் ஒருவர் வாக்கு செலுத்த போகிறாரு மைக்கு சின்னத்தை அழுத்தி பார்க்குறாரு அழுந்தலை மா வாக்கு விழலை அப்போ விழலைங்கும் போது அவருக்கு ஒரு சந்தேகம் வருது என்ன இது நம்ம மைக்கு சின்னம் விழலைன்னு சொல்லிவிட்டு வேற ஒரு பொத்தானை தொடராரு அங்கே வாக்கு விழுந்துடுது அப்போ அவரோட வாக்கு பதிவு செய்யப்பட்டதுனால அவரால் வந்துட்டு அதை எதிர்த்து பேச முடியல அதை வந்துட்டு ரைஸ் பண்ண முடியல வெளியில் வந்துடுறாரு அதாவது இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா அவர் ஒரு சின்னத்தில் அழுத்தி வேற சின்னத்தில் வாக்கு விழலை இது வந்துட்டு மிஷினோட ரிப்பேர் மிஷினோட ரிப்பேருங்கிறது அவர் அழுத்தின பொத்தான் வேலை செய்யலை அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்போ ஆமாம் அப்போ வெளியில் வரும்போது டேம்பர்டாக இருக்குங்கிறது தான் கம்ப்ளைண்ட் அப்போ வெளியில் வர்றாரு வெளியில் வந்த பிறகு அவருக்கு என்ன பண்ணுறதுங்கிறது தெரியலை எங்களுக்கு அதை புகாராக கொடுக்குறாரு எங்களுக்கு புகாராக கொடுக்கும்போது நாங்கள் அந்த பூத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது எங்களோட மைக்கு சின்னம் அதில் வேலை செய்யலை எங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற புகாரை நாங்கள் வந்துட்டு எழுப்புகிறோம் சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்க அங்கே இருக்கிற ப்ரொசீடிங் ஆஃபீஸர் சொல்கிறாங்க இல்லை சார் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு காலையிலே நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம் இப்போ சரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க அப்போது காலையிலே அவங்க சரி பண்ணியிருந்தால் மதியம் ஓட்டு போட்ட நபருக்கு அது சரியாக இருந்திருக்கணும் அப்போ சரியாக இல்லைங்கும் போது அது எங்களுக்கு நிரூபிச்சு காமிங்க அப்படிங்கிறோம் நிரூபிச்சு காமிங்க அப்படின்னாக்கா அது பண்ண முடியாது சார் எங்களால் சொல்ல முடியாதுங்கிறாங்க கொஞ்சம் நேரம் கழித்து பேசுகிறாங்க ஆர்வ கிட்ட பேசுகிறாங்க அப்போ அதை டெஸ்ட்டு ஓட்டாக போடணும் டெஸ்ட்டு ஓட்டு போடுறதா இருந்துச்சுனாக்க நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுற நம்பர் வந்துட்டு அந்த ஒருவேளை தவறாக இருந்துச்சுனாக்க உங்களை கைது செய்வோம் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறாங்க எங்களுக்கு ஒரு கேள்வி வருது இப்போ நாங்கள் டெஸ்ட்டு ஓட்டுன்னு ஒன்று சொல்கிறோம் ரைஸ் பண்ணுறோம் மிஷின் தப்பாக இருக்குன்னு சொல்கிறோம் மிஷின் தப்பாக இருந்துச்சுன்னாக்க தப்பாக இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்துட்டு எங்களை கைது பண்ண சொல்லுவீங்க தப்பாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி எழுப்புகிறோம் அப்போ மிஷினை மட்டும் மாற்றுவோங்கிறாங்க அப்போ இது வரைக்கும் விழுந்த வாக்கு இது வரைக்கும் போனது என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வருது இது வரைக்கும் எத்தனை பேர் அழுத்தி பார்த்துருப்பாங்க சரியாக விழாமல் போயிருக்கோம் அப்போ வேறு சின்னதுக்கு போட்டு போயிருப்பாங்க இது போல் மாறி போன வாக்குகளை என்ன பண்ணுறதுங்கிற கேள்வி எங்களுக்கு வருது அதை கேட்குறோம் அப்போ அதுக்கு சரியான பதில் கொடுக்க மாட்டோங்கிறாங்க சரி சட்டப்பூர்வமாக போவோம் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வந்துட்டு அதில் எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க அவங்கள்ட்ட ஃபார்ம் இல்லை ரிட்டன் எழுதி கொடுங்கிறாங்க ரிட்டன் எழுதி கொடுக்குறோம் எழுதி கொடுத்துட்டு அதாவது இந்த டெஸ்ட்டு போட்டாக்க எங்களை அரெஸ்ட் பண்ணலாம் சரியாக இல்லைன்னா எங்களை அரெஸ்ட் பண்ணலாங்கிறது எழுதி கொடுத்துட்டு டெஸ்டிங்க்கு போகிறோம் டெஸ்டிங்க்கு போகும்போது அங்கே ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வர்றாங்க அவங்க வந்துட்டு அவங்க என்ன ப்ரொசைடிங் ஆஃபீஸர் ப்ரொசீடிங் ஆஃபீஸர் வர்றாங்க ப்ரொசைடிங் ஆஃபீஸர் வர்றாங்க அவங்க ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறாங்க எல்லாம் வர்றாங்க அப்போது திமுக முகவர்கள் வந்து தந்த தொந்தரவு பண்ணுறாங்க எங்களுக்கு இந்த இதை வந்துட்டு ஓட்டு போட விட மாட்டோம் டெஸ்ட் பண்ண விட மாட்டோம் நாங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம் நாங்களும் உள்ளே வருவோங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க இது வரைக்கும் சுமூகமாக போயிட்டு இருந்தது நாங்கள் வந்துட்டு ம ஒரு ஒரு ஜனநாயகபூர்வமாக எங்களோட கோரிக்கை வைக்கிறோம் அது மிஷின் வேலை செய்யலைங்கிறத எங்களுக்கு நிரூபிச்சு காமிங்க சரியாக இருக்குங்கிறத நிரூபிச்சு காமிங்கிறத ஒரு வேட்பாளராக கேட்கறது என்னோடய உரிமை நான் கேட்குறேன் அப்போது இது இப்போ பிரச்சனை பண்ண ஆரம்பித்தோன்னே இதுவரை வந்துட்டு காவல்துறை எங்களோட சரியாக ஒத்துழைச்சி சரியாக பண்ணிட்டு இருந்த காவல்துறை இந்த திமுக காரர்களுடைய பேச்சு வந்த பிறகு அவர்கள் திமுக சார்பில் நின்று பேசுகிறாங்க அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் கமிஷனர் தர்மராஜ் அவர்கள் அவர் தான் வந்துட்டு ரொம்ப கொச்சையாக பேசி வாடா போடான்னு சொல்லி நீ வெளில போடா என்னடா அதிகாரம் இங்கே யார் அவங்க நிற்க விட்டதுனால சொல்லி எங்களை பேசி வெளியில் தள்ளுறது மட்டும் இல்லாமல் எங்களை மேன் ஹேண்டில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெண்களையும் வந்துட்டு ஆண் காவலர்கள் பிடிச்சி வெளியில் தள்ளி கீறி நகை காயங்கள் உருவாக்கி இது போல் பண்ணுறாங்க அப்போ வெளியில் தள்ளப்படுறோம் வெளியில் தள்ளப்பட்ட பிறகு நாங்கள் வந்துட்டு மீடியாவை சந்தித்து பேசலாம் அப்படிங்கிறத இதை எங்களுடைய குறைகளை வெளில சொல்லலான்னு சொல்லும்போது மீடியாக்கிட்ட பேச விட மாட்டேறாங்க வெளியில் போங்க வெளியில் போங்க ஒரு வேட்பாளராக எந்த பூத்துக்குள்ளேயும் நிற்கிறதுக்கோ பார்க்குறதுக்கோ இருக்குது இப்போ நீங்கள் திரிஷா உள்ளே போகிறாங்க அவ்வளோ கேமராஸோட மீடியாவை உள்ளே அனுமதிக்கிறாங்க விஜய் உள்ள போகிறாங்க அவ்வளோ கேமராக்களோடு உள்ள போகிறாங்க அம்மா சசிகலா உள்ள போகிறாங்க எல்லோரும் கேமராக்களோடு உள்ளே போகிறாங்க இப்போ நாங்கள் வந்துட்டு பேசுறது மட்டும் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்குது கேமராவை நிற்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை வெளியில் தள்ளுறாங்க வெளியில் தள்ளுன பிறகும் நாங்கள் அதுக்கும் பொறுமையாக வந்து இரநூறு மீட்டருக்கு வெளியில் வந்த பிறகு இரநூறு மீட்டரை தாண்டி வெளியில் வந்த பிறகு ப்ரெஸ் மீட் பண்ணுறோம் ப்ரெஸ் மீட் பண்ணி எங்களோட குறைகளை சொல்லலாம்னு போகும்போது இல்லை அது வந்துட்டு இங்கே நிற்கக்கூடாது போங்க போங்கன்னு எங்களை வந்துட்டு இது பண்ணி தடுக்கிறாங்க அப்போ தான் நாங்கள் வந்துட்டு தர்ணாவில் உட்காறோம் இல்லை நாங்கள் வெளியில் போக முடியாது இரநூறு மீட்டருக்கு வெளியில் இருக்கிறோம் எங்களுக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லி நாங்க அப்பதான் தர்ணா உட்கார்றோம் உட்காந்தோன்னே எங்களை கைது பண்ணி உள்ளே கொண்டு போய் வந்துட்டு மண்டபத்தில் அடைச்சி வச்சுருந்துட்டு எங்களுடைய இதெல்லாம் இது பண்ணிவிட்டு கேஸ் போடுறதுக்கு உண்டான இதெல்லாம் எழுதி வாங்கிட்டு எங்களை வெளியில் அனுப்புகிறாங்க இதை புகாராக எடுத்துக்கொண்டு வந்து இப்போ தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட கொடுத்துருக்குறோம் இது வந்துட்டு தவறு நடந்துருக்குது அங்கே ஃபால்ட்டி மிஷின் இருக்குது அப்படிங்கிறது தேர்தல் அதிகாரிட்ட கொடுக்கும்போது அவர் சொல்கிறாரு எங்களுக்கு வந்துட்டு வந்த கம்ப்ளைண்ட் வேறு நான் புரிஞ்சுக்கிட்டது வேறு அதாவது நீங்கள் ஒரு பொத்தானில் அழுத்தினால் வேறு பொத்தானில் வந்துட்டு விளக்கு எறிகிறதா எனக்கு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க அது கம்ப்ளைண்ட் கிடையாது நான் எங்களோட பொத்தான் வேலை செய்யலங்கிறது தான் ஃபால்ட்டி மிஷின்ங்கிறதான் எங்கள் எங்களோட கம்ப்ளைண்ட் அதை சரி செஞ்சு கொடுங்கிறோம் அது சொன்னதுக்கு பிறகு இப்போ தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறாரு நாங்கள் இது நாங்கள் கேட்டிருக்கிறது இது வந்துட்டு மறு வாக்குப்பதிவாக எடுக்கணும் இது மொத்தமாக வந்துட்டு இது பண்ணிவிட்டு மறு வாக்குப்பதிவாக அந்த இடத்துல செய்யணும் எங்களோட மிஷன் வேலை செய்யலைங்கிறது சொல்லியிருக்கோம் தேர்தல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க இதை வந்துட்டு நாங்கள் சீரியஸ் இஷ்யூவாக எடுத்துப்போம் லைட்டாக விட மாட்டோம் சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற உறுதி எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட் இதுங்க எத்தனை பேர் வந்துட்டு இதை ரைஸ் பண்ணாமலே போயிருப்பாங்க எனக்கு இப்போ கூட வாய்ஸ் மெசேஜ் வருது ஆமாண்ணா என்னோடதுலையும் சரியா வேலை செய்யலை நான் சண்டை போட்டு தான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் வந்துட்டு இருக்கு இதை எவிடென்ஸா எங்களால் காமிக்க முடியாது ஏன்னா உள்ள போயிட்டு யாராலையும் வீடியோ எடுக்க முடியாது வீடியோ எடுக்க முடியாது எவிடென்ஸ் எடுக்க முடியாதுங்க போது எவிடென்ஸா அதை கொண்டு வந்து ப்ரொசீட் பண்ண முடியாது அப்போ சேலஞ்ச் மட்டும் தான் பண்ண முடியுது சேலஞ்ச் பண்ணுறவங்கள இது போல வந்துட்டு ஒடுக்குறாங்க அவங்க காவல்துறையை வச்சு ஒடுக்குறாங்க இதுதான் பிரச்சனையா இருக்கு ஒரு ஜனநாயகபூர்வமாக ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறோம் மக்களுக்காக நாங்க வந்துட்டு நேர்மையா நிக்கிறோங்குறோம் எந்த விதத்திலயும் வந்துட்டு நாங்க குற்றம் செய்யலை இது பண்ணல எங்களுடைய வாக்கு எங்களுக்கு விழுதா இல்லையாங்கிறத காட்டுங்க சொல்றோம் அதுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க உம் காலையில் அது அதுதான் சொல்றாங்க காலையில் அது தவறு இருந்துச்சு தவறு இருந்த பிறகு நாங்கள் வந்துட்டு சரி பண்ணிட்டோம் மெக்கானிக்கை வச்சு சரி பண்ணிட்டு இப்போ எங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு அவங்க சொல்றாங்க அதன் பிறகு ரெண்டு மணிக்கு பதிவு பண்ண நபர் எங்களுக்கு சொல்றாரு சரியா இல்லை அப்படின்னு அதனாலதான் அதுதான் தேர்தல் தேர்தல் அதிகாரி அதுதான் சொல்லியிருக்காங்க தலைமை நிலைய தேர்தல் அதிகாரி பார்க்கறேன்னு சொன்னது பார்க்கல இது வரைக்கும் பார்க்கல அவங்களுக்கு அவங்க பதிவு பண்ணது மைக்கு சின்னத்தில் மைக்கு சின்னம் பதிவே ஆகல உள்ள போகவே இல்லை அழுந்தவே இல்ல அப்ப வேற ஒரு சின்னத்தை அழுத்துறாங்க அந்த சின்னம் விழுந்துருச்சு அந்த சின்னத்தோட இது வருது அதுதான் நடந்திருக்கே தான் மிஷின் அதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை எல்லாருக்கும் சட்டம் அவ்வளவு தூரம் தெரியல எல்லாரும் அவ்வளோ தூரம் வந்துட்டு கம்ப்ளைண்டை ரைஸ் பண்றதுக்கு அவங்களோட வாய்ஸ் அவங்களே குடுக்கறதுக்கு சரியா இல்லை அதற்காக தான் நாங்க போய் நிக்கிறோம் அவங்க தொட்டு பாக்குறாங்க இது சரியா இருக்கா இல்லையாங்கிறத தொடுறாங்க விழுந்துடுது வாக்கு விழுந்த பிறகு இல்லைங்க நான் தப்பாக வாக்கு போட்டுட்டேன் எனக்கு இன்னொன்னு மாத்தி கொடுங்கன்னு சொன்னா கொடுப்பாங்களா தப்பாக வாக்கு விழுந்துருச்சு கம்ப்ளைண்ட் அதை தாங்க சொல்கிறேன் இது நீங்கள் சட்டப்பூர்வமாக பார்க்குறீங்க நான் நியாயபூர்வமாக பார்க்குறேன் நீங்கள் இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வேற ஒரு சின்னத்தை தொட்டுட்டார் தொடாமல் அவர் இருந்திருந்தாருன்னா சரியான கம்ப்ளைண்ட் தொட்டுட்டாருங்கிறதுனால தான் அவரால் அங்கே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியல எங்கள்கிட்ட வந்து புகாராக கொடுக்குறாரு இல்லைன்னா அந்த இடத்துல வேலை செய்ய மாட்டேங்குது நீங்கள் போய் பாருங்கிறது அதற்காக தான் நாங்கள் நிவர்த்தி பண்ண போகிறோம் இல்லைன்னா அவரே கேட்டுருக்கலாம் ஆக்கேன்னு சொல்றீங்களா ஒரு ஒரு சில வாக்கு விழுது ஒரு சில வாக்கு விழலை அதுதான் பிரச்சனை நீங்கள் ஃபால்ட்டி மிஷின்கிறது

ஆ அண்ணன் நேரில் வர்றேன் இருக்காரு நம்ம பேசுவோன்ட்ருக்காரு அண்ணன் தனியாக பேசுவார் சொல்லுங்கள் ம்

அதே பேர் கொண்ட வேட்பாளர்கள் நிறுத்துறாங்க நிறுத்தினது மட்டும் இல்லாம இப்ப இந்த மைக்கு சின்னம் அப்படிங்கறது வந்துட்டு எங்களுக்கு கொடுத்த சின்னம் வேற அதுல அச்சிட்ட சின்னம் வேற இது போல பிரச்சனைகள் வந்துச்சு இப்ப பாத்தீங்கன்னாக்க எங்களோட மைக்கு சின்னம் வேலை செய்யல அப்படிங்கிறது வருது மற்ற சின்னங்கள் எல்லாம் தெளிவா அச்சிடப்பட்டிருக்கு இன்னும் சொல்ல தாமரை பல இடங்கள்ல ரொம்ப நல்லா தெளிவா பளிச்சுன்னு அச்சிடப்பட்டிருக்குங்கிற குற்றச்சாட்டு வந்துகிட்டு இருக்கு இது எல்லாமே இருக்கு நீங்க தான் சொல்லணும் ஒரு ஒரு பொதுமக்களாக ஒரு ஊடகவியலாளர்களை நீங்க தான் இதனுடைய நியாயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் பென்ஷன் போடு ஒரு பட்டனை அழுத்தி பார்க்க அனுமதிக்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு ஒரு பட்டன் வேலை செய்யலைன்னு நாங்கள் சொல்கிறோம் அதை ஒரு ஒரு அதை ஒரு ப பதிவு எழுதிக்கிட்டு இந்த பட்டனை அழுத்தி பாருங்க ஆமாம் வேலை செய்யணும் எங்களுக்கு காட்டுதில் என்ன சிக்கல் இருக்கு அதுக்கு அவ்வளோ பெரிய அடம்பு பிடிக்க வேண்டிய தேவைங்கன்னு என் என் பொத்தம் வேலை செய்யலை எனக்கு ஓட்டு போடுறவரும் என் கட்சி போகிறவங்க எனக்கு ஓட்டு போடுறவர் என் கட்சிக்கு பதிவாகலைன்னு நான் சொல்கிறேன் கூட்டிட்டு போயிட்டு அது பதிவு எழுதிக்கிட்டு அதை பாருங்க வேலை செய்யணும் ஒரு நிமிஷம் வேலை ஆனால் அதை விட்டுட்டு மிரட்டுறது உங்களை கைது செய்வோம்னு சொல்கிறது தகராறு பண்ணுறது காவல்துறை ஏவியங்களை தூக்கி போய் வெளியே போடுறது தகாத வார்த்தையில் பேசுறது இதுதான் ஜனநாயக மாற்ற கேள்வி கேட்க வேண்டிய நம்ம ஆனால் அது எங்க பேர் பிள்ளையில நான் ஒரு சந்தேகம் வந்துச்சு அதை தீர்த்து வைக்க வேண்டியது ஜனநாயக பூர்வமாக தேர்தல் கமிஷனோட கடமையா இல்லைன்றதும் நாங்கள் கேட்கோம் அந்த கடமையை சரியா செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் மனு கொடுத்தோம் நன்றி உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் டமில் பெல் கிளிக் செய்யுங்கள்